பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். கண்ணியமிக்க உலமாக்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்று 4ஆம் தேதி 11ஆம் மாதம் 2020. இன்று ரெண்டு மரணங்கள் மையத்து. அது பிபி மொய்டீன் 79 வயது, வுல்ஃபென்டோல் ஸ்ட்ரீட்டை சேர்ந்தவங்களும், அப்துல் ராசிக் 78 வயசு, ஷூ ரோட் கொட்டேனாவில் இருந்தவங்க தான் இன்றைக்கு மௌத்தாவி அவங்களோட மையத்தை இன்றைக்கு அந்திப்பட கனத்தையில் பற்ற வச்சு போட்டாங்க. இப்போ இந்த மையத்தில் ஒரு அழகான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் ஒரு லெட்டர் அனுப்புகிறாரு 7 மணிக்கு. அவர்கிட்ட அந்த லெட்டரில் அவர் சொல்கிறார் எப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு பேரும் கோவிட் தான், ஆனால் இந்த ரெண்டாவது மௌத்தா போனவர் நாங்கள் கோவிட் லிஸ்ட்லேருந்து அவரை எடுத்துடுறோம். அவர் கோவிட் தான், நாங்கள் ரெண்டாவது லிஸ்ட்லேருந்து அவரை நாங்கள் எடுத்துடுறோம். காரணம் என்னன்னு சொன்னால், அவர் வீட்டில் விழுந்து தான் அவர் காயப்பட்டு 2 நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அதனால அவர்கிட்ட கோஸ் ஆஃப் டெத் வந்து விழுந்ததால மௌத்தா போனார். அப்போ கோஸ் ஆஃப் டெத் விழுந்ததால மௌத்தா போன கோஸ் ஆஃப் டெத் இருக்க போகல, அவரை பற்ற வச்சு அந்திப்பட பற்ற வச்சு போட்டு 7 மணி டிரெக்டர் ஜெனரல் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்றான். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ஹொரணையில் ஒரு தாயாரை பை ஃபோர்ஸாக எடுத்துக்க போனாங்க. அந்த 19 வயசு புள்ளையோட மௌத்தா போச்சு, நாங்கள் சொன்னோம் லைட் ஆஃப் the டே பார்க்காத புள்ளைன்னு சொல்லி. அதை மாதிரி 27 வயசு பொடியன் ஹொரணை அந்த தாயாரை இழுத்துக்கொண்டு போகல, ஹெல்த் அத்தாரிட்டிஸும் போலீஸும் வந்து தாயாரை இழுத்துக்கொண்டு போகல. அந்த பொடியன் எவ்வளோ வானம்னு சொல்ல தக்கனே கொடுப்போம். அவன் என்ன செஞ்சு கொண்டான்? அவன் சூசைட் பண்ணி கொண்டான். அவன் சூசைட் பண்ணின பிறகு சொன்னாங்க, அவனும் கொரோனா தான் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அவன் கொரோனா தான், ஆனால் அவனோட கோஸ் ஆஃப் டெத் வந்து சூசைட்னு சொல்லி அவனையும் கொரோனா லிஸ்ட்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ இன்றைக்கு நடந்த மையத்தையும் கொரோனா லிஸ்ட்லேருந்து எடுத்தாச்சு. எனக்கு இதில் ஆக இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த அல்ஹம்துலில்லா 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 பேக்கில் போட்டு தருவாங்க, ஒருத்தர் தான் போய் அடக்கம் செய்யணும், நாங்கள் குளிப்பாட்டக்கூடாது, எல்லாம் செஞ்சாச்சு கிழிச்சாச்சுன்னு சொன்னவர் கொஞ்சம் பார்க்க ஆசையாகி எலும்புடா இந்த உங்களோட வாட்ஸ்அப்பில் உங்களோட மூஞ்ச கொஞ்சம் போடுங்களே, இந்த பொறுமையாக இருங்கன்னு சொல்கிறாங்களே சில ஆட்கள். இன்றைக்கு 11வது மையத்தை பற்ற வச்சிருக்கிறோம். இந்த கந்த காட்டில் இருக்கிற மக்களை பாருங்க, டெலிஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, தின்றதுக்கு இல்லை. கந்த காட்டில் கொண்டு போய் எங்களை நிரோதான்னு சொல்லி போட்டிருக்கி. நான் இன்றைக்கு ஆர்மி கமாண்டருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று அனுப்பினேன். ஆட்கள் தின்ன இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, சாவை பார்க்குறாங்க, அவங்க இருந்த நிலைமைக்கு பார்க்க மோசமான ஒரு நிலைமையில இருக்கிறாங்க, தின்ன இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் சொல்லி.
அவங்களுக்கு எந்த விதமான ஃபெசிலிட்டியும் இல்லை. கொத்தமல்லி ஒரு தண்ணி நல்லா புழுவுற மாதிரி ஆடி ஆடி இருக்கிறாங்களாம், சாப்பாடு இல்லாமல். அதுக்கு விட்டமின் டேப்லெட் ரெண்டை கொண்டு வந்து கொடுத்தாங்களாம், இதை தின்னுட்டு இருங்கன்னு சொல்லி. இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை. 14 நாள் குவாரண்டைன் முடிஞ்சு ஆட்கள் அனுப்பாமல் இருக்கிறாங்க. இப்போ அந்த மார்ட்டிஸ் லைனில் அந்த புள்ளையில பாருங்க, அந்த புள்ளையில கொண்டு போய் ஆம்பளையில கொண்டு போய் போட்டி அனுராதபுரையில், பொம்பளை எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டி பலங்கொடையில். இந்த மாதிரி ஒரு நிலைமை. அதனால நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், எல்லாரும் செய்யுங்க. எப்பயும் சரி ஒரு நாளைக்கு இந்த வேலையை முடிச்சு தருவீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு வீட்டில் மௌத்தா போகிற ஆட்களுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்து இவர் அடக்கம் செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்த லெட்டரை கூட மதிக்காமல் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு போயிட்டு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலாலே நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் கொரோனா டெஸ்ட்டுக்கு போட்டு அவரை கொரோனா ஆக்குறீங்க. அப்போ இப்படி எல்லாரும் கொரோனா. இப்போ இந்த நாட்டில் இருக்கிற 21 மில்லியன் மக்கள், இந்த மக்கள் அவ்வளோ பேர்லையும் 24 கொரோனா கேஸில் 11 முஸ்லீம். இது நினைச்சு பார்க்கல. இதில் என்னமோ ஒரு சதி இருக்குது. ஏன் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற கேஸ் எல்லாம் கோவிடா மாறுது? இது சில ஆட்களுக்கு ஜீர்ணிக்கேலா, போட்டு ஆட்களுக்கு ஜீர்ணிக்கேலாம இருக்கும். அது எங்கட பிரச்சனை இல்லை. நாங்கள் அல்லாஹ்க்கு மட்டும்தான் பயம், நாங்கள் அல்லாஹ்க்காக தான் பேசுகிறோம். இதை யாராவது முன்னுக்கு வாங்க, ஜமியத்துல் உலமா முன்னுக்கு வாங்க, எல்லாரும் முன்னுக்கு வந்து இறங்க ரோட்டுக்கு. என்ன இது விளப்பம்? இப்படியே போட்டு பத்தஞ்சு பத்தஞ்சு போனா நாங்கள் இன்றைக்கு செய்கிறோம், நாளைக்கு செய்கிறோம். என்னமோ பவித்ரா சொன்னா கெசட் சரி, பேசியாச்சு, எல்லாம் சரி, திங்கக்கிழமை மீட்டோம். இன்றைக்கு புதன்கிழமை, நாளை வெள்ளிக்கு வியாழக்கிழமை. என்ன நடந்தது? எங்க மீட்டிங்? இந்த மினிஸ்ட்ரி டாக்டர்ஸ் மார்ட்ட மீட்டிங்கை போடுறதுக்கு இயலாமைக்கிற ஆட்கள் தான் இவங்க எல்லாம். நாங்கள் இதை என்ன சொல்ல வாரோம்னு சொன்னால், நீங்கள் எடுத்த தீர்மானம் நவம்பர் மாசத்துலேருந்து தானே உங்களோட அரசாங்கம் இருக்குது. நவம்பர் மாசத்துலேருந்து நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்க? இந்த போட்டு ஆட்கள் போட்டு வாய்ஸ் கிளிப் போடுறீங்களே, உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குறோம், நீங்கள் எல்லாரும் நவம்பர்லேருந்து தான் அரசாங்கத்துலேருந்து கொண்டிருக்கிறீங்க. ஒத்தராவது பேத்து இந்த காரணத்துக்காக வேண்டி நான் என்ன பதவியை விட்டு போட்டு போறேன்னு சொல்லி சொல்றீங்களா? மார்க்கத்துக்காக வேண்டி. அப்போ நீ ஒரு முஸ்லீம்னு சொல்லிடு. ஆனால் எல்லாம் நக்கி கொண்டு இருக்கிறீங்க. என்னத்துக்கு? என்ன சரி கொண்டு அங்கிட்டால புடிங்க கொள்றதுக்கு. அதுக்குத்தான் உங்களோட வாழ்க்கை போகுது இப்படி. அதனால இதெல்லாம் அல்லாஹ்க்கு நீங்கள் கணக்கு கொடுத்தே ஆகணும். அதனால செய்கிறவங்க செய்யட்டும். வாய்ஸ் கட் போடுறதை நிப்பாட்டிக்கோங்க. நாங்கள் வாய்ஸ் கட் போடுறத நாங்கள் நிப்பாட்ட தேவையில்லை. நாங்கள் வந்து சொல்கிறது உண்மை. கந்தக்காட்டில் நிலைமையை நீங்கள் டெலிஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லாட்டி இந்த மார்ட்டிஸ் லைனில் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களோட நம்பர் எடுத்து கேளுங்க. ஸ்டேவா லைன்லேருந்து கொண்டு போய் ஆட்கள் இருக்கிறாங்க, வத்தல்லேருந்து கொண்டு போன ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த ஆட்கள் எல்லாம் என்ன கஷ்டப்படுறாங்கன்றதை பாருங்க. இப்போ ஓட்டமாவடி, ஏறாவூர், மேராவோடு எல்லாம் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஒவ்வொரு ஏரியால லாக்டவுன் பண்ணி மாசக்கணக்கில் போயிட்டு இருந்தா. இன்றைக்கு ஜனாதிபதியை சொல்றாரு, நான் ரோட்ல வரப்போகல, நான் வழமையா வார ரோட்ல இடியாப்ப கடை, அந்த கடை மூடி. ரொட்டி கடை நான் பார்க்குறேன், ரொட்டி கடை மூடி. எப்படி இவங்க வாழுவாங்க? பசில் ராஜபக்ச சொல்றாரு, ஒரு மரக்கறி லொரி வந்து ரிட்டர்ன் பேத்துட்டுனா அந்த ஆள் எத்தனை வருஷம் போகும் அந்த சல்லியை சேர்த்து அவன் மறுபடியும் வியாபாரம் பண்றதுக்கு. அப்ப இதெல்லாம் விளங்குது. ஏனப்பா விளங்குது சொனங்குது? ஏன் விளப்பம் இல்லாம உங்களுக்கு ஒத்தருக்கும்? ஏன் ஒரு கோஆர்டினேஷன் இல்லை? ஆர்மியில கையில கொடுத்தாச்சு. அப்ப ஆர்மி கமாண்டர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது. அவர்கிட்ட சீனரி தான் எதனாலும் எங்களுக்கு வெள்ளை வெள்ளைக்கு ஜெர்னி எடுத்தா அவர்கிட்ட சீனரி தான் பார்க்கல. டெய்லி ஒவ்வொரு சீனரியில் அவர் இது பேசிக்கொண்டிருக்கிறாரு நிலைமை. அப்படி இல்லை, இது ஒரு ஜாயிண்ட் எஃபர்ட் உண்டு. இது நாட்டில் எல்லாத்துக்கும் வந்த ஒரு பிரச்சனை, உலகம் பூரா வந்த பிரச்சனை இந்த கொரோனா பிரச்சனை. அப்போ இதுக்கு எல்லாத்தோட கோஆர்டினேஷனும் வேணும். இது அரசியல் இல்லை. இப்போ சில ஆட்கள் வாய்ஸ் கட் போட்டிருக்காங்க. எப்படின்னு சொன்னால், என்னமோ இந்த கெசட் பண்ணிஞ்சு முஸ்லீம்களை பற்ற வைக்கணும், இப்போ தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் இந்த கெசட் இல்லாமாக்குறன்ற மாதிரி சில ஆட்கள் வாய்ஸ் கட் பண்ண. ஏன் மார்க்கமும் இல்லை, என்ன செய்கிறேன்னு தெரியா, என்ன பேசணும்னு தெரியா, எல்லாரும் பேசுறேன்னு அவங்களும் பேசுகிறாங்க. இதுதான் நிலைமை. நீ இந்த மாதிரி நிலைமை முஸ்லீம்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்குள்ள வரணும், அல்லாட ரசூல்ல பயம் இருக்கணும், மார்க்கம் இருக்கணும், முத தொழுவை இருக்கணும், முத இதெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு அல்லாட பயம் வரும். இது ஒன்றும் இல்லாமல் கஞ்சா அடிச்சவமாய் சூஸ்தி அடிச்சவமாய் ஒருத்தன் ஒருத்தன் பேசுகிறான் வந்து கொண்டு வாட்ஸ்அப்பில். இப்போ இந்த பேக்கில் போட்டு தாரேன்றவர் தான் எல்லாரும் தேடுறாங்க. எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அவரை தான் தேடுறாங்க, எங்கே அவருன்னு சொல்லி. இந்த மாதிரி வாய்ஸ் கட்டோல விட்டு போட்டு உண்மையாக உண்மையாக பேசுங்க. இன்றைக்கு என்ன பேசினாலும் சிராஸ் யூனுஸ் அவருக்கு என்னமோ பதவியெல்லாம் கிடைக்காத சுட்டி அவர் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு எகென்ஸ்டாக பேசுகிறாரு. அட்லீஸ்ட் பேசுகிறாரு, இந்த மையத்தை பற்ற வைக்கிறத பற்றி அவரோட விரோதத்தை பேசுகிறாரு அவர். அதை மாதிரி பேசுங்க. இதுக்காக வேண்டி அவருக்கு சேரும் இவருக்கு சேரும் இவருக்கு மிஸ்டரும் அவருக்கு மினிஸ்டரும் அவருக்கு ஒன்றரை போட்டுக்கொண்டு இங்கே வானம். எனக்கு அங்கே இல்லை, அல்லா கிட்ட வந்து ஒன்றரை எல்லாம் கிடைக்காது. ஒன்றரை நேரம் தூக்கி எடுத்து போடுவான் நரகத்தில் தான். நீ இருக்க போப்பில் ஒன்றும் செய்யலைன்னு அதுக்கு ஆளாகிறாங்க எல்லாரும். ஜமியத்துல் உலமாவாக இருந்தாலும், உலமாக்களாக இருந்தாலுமோ, ப்ரொஃபஷனல்ஸாக இருந்தாலுமோ, பிஸ்னஸ்காரனாக இருந்தாலுமோ, பொலிட்டீஷியனாக இருந்தாலுமோ, எல்லாரும் ஒருமித்த குரல்ல இந்த மையத்தை பற்ற வைக்கிறத நிப்பாட்டுங்க. இதுக்கு வந்து கெசட்டை எடுத்து போடுறேன்னு சொல்லி பெரிய வேலை ஒன்று இல்லை. அரசாங்கம் நினைச்சா ஒரு நாளில் செய்யலும். இதுக்கு என்னத்தை பொய்யை கொண்டு போகணும்? டாக்டர்மார் தான் பேசினாங்களே. டாக்டர்மார் பேச ஒரே ஒரு டாக்டர்மார் தான் அந்த டாக்டர்ஸ்மார் ஸ்பெஷலிஸ்ட்மாரெல்லாம் போன மீட்டிங்கில் ஒப்போஸ் பண்ணினான். அவன் தான் சொன்னான், எவன் சரி ஒத்த முன்னுக்கு வந்து இதை அடக்கம் செய்வீங்கன்னா நான் 20 லட்சம் பேரை ரோட்டுக்கு இறக்க உண்டு. முதல் அவனை விளக்குங்க எல்லாரும் சேர்ந்து. அவனுக்கு எப்படி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் அப்படி பேசுவான்? அவனை விளக்குங்க முத. அதை விளக்காம இன்றைக்கு 2 மையத்தை பற்ற வைக்க, நாளைக்கு இன்னொரு மையத்தை பற்ற வைக்க பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில நாங்கள் இருந்து கொண்டு ஆத்திரப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு ஆளும் வாய்ஸ் கட் போட்டுக்கொண்டு அதை போடாங்க இதை போடாங்க போடாங்கன்னு சொன்னால் நான் தான் முத ஏன் சொன்னேன்டா, தார் சரிம் ஒரு எஃபர்ட் எடுத்து நக்கீப் மௌலானா அமைச்சர்மாருக்கு எல்லாம் பேசி, அவரை மினிஸ்டர்மார்ட்ட ஊடு ஊடா பேத்து எவ்வளோ ட்ரை பண்றாரு. அப்படிதான் 4 மாசத்துக்கு போதே மொஹித் ஜெய்ரான் வந்து திண்டு போட்டார் வேலை. அதே மாதிரி இந்த தரக்கமும் நடக்க வேணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அதுக்காக வேண்டி கொண்டு போகிற மையத்தெல்லாம் வந்து கொரோனாவா மாற இயலாவே. அதுக்கு என்ன சார் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்? நீங்கள் முஸ்லீம்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு போங்க ஜனாதிபதி கிட்ட போய் சொல்லுங்க சார், இதை நிப்பாட்டுங்க போது எல்லாத்துக்கும் போது. ஒரு ஆள் மௌத்தா போய்த்து டாக்டர் சாத்திய கொடுத்த பிறகு அந்த மையத்தை கிராம சபையில போன சரி அவன் சொல்கிறான் என்னது, නෑ නෑ මේක මොකුත් කරන්න පොලිසියට බාර දෙන්න බොඩිය. අඩි කලින් වෙච්ච එක මයත தூக்கி போறான் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு. அது போன சரி கொரோனா மாறுது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில நாங்கள் பேசுகிறோம். உண்மையிலே உண்மையை உண்மையாக பேச பழகுங்க. யாரையும் பாதுகாவோ யாருக்கும் நீங்கள் வால் பிடிக்க தேவையில்லை. அல்லாஹ் மட்டும் பயந்து நடந்து கொண்டா போதும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.